அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. இன்று மக்கள் மத்தியில் உள்ள வணக்கமாகிய தொழுகை ஒரே நிலையில் ஒரே புறம் நோக்கி நின்றபோதும் பல முகப்பட்டதாயும் பல நோக்குடையதாயும் மனச்சலனம் உடையதாயும் இறை இதுவோ அதுவோ எனும் சந்தேகமுடையதாயும் அது எங்கேயோ வென்னும் மனத்தடுமாற்றம் உடையதாயும் அறியாதோர் உருவக் கோலத்தையும் சிறிது அறிந்தோர் அருவக் கோலத்தையும் எண்ணியவாறு நிறைவேற்றப்படுவது வருந்தத்தக்கதே. ஹக்கை தருக்க முறையாலோ சொல் விளக்கங்களாலோ அறிதல் இயலாததாகும். இதனை விளக்க கீழே சில உதாரணங்கள் தருகிறோம். இமாம் ஃபஹ்ருத்தீன் ராசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு நஜ்முத்தீனுல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை சந்திக்க நேர்ந்தது. அப்போது அவர்களுக்கிடையே ஓர் உரையாடல் நிகழ்ந்தது. நஜ்முத்தீனுல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஃபஹ்ருத்தீன் ராசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்கு கிடைத்த இமாம் என்ற பட்டம் கல்வித்திறமையால் கிடைத்ததென்றும் அல்லாஹ்வை அறிய உதவுவது மெய்ஞானமாகிய இல்முல் மஅரிஃபத்தேயாகும் என்றும் அல்லாஹ்வை அவர்கள் எப்படி அறிவார்கள் என்றும் கேட்டபோது தாம் அல்லாஹ் உள்ளான் என்பதற்கு நூறு ஆதாரங்கள் காட்டியுள்ளார்கள் என்றும் விடை பகர்ந்தார்கள். அப்போது நஜ்முத்தீனுல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவைகள் சந்தேகத்தை நீக்க உதவுமேயல்லாது மெய் விசுவாசத்தையும் அதன் வழியே உள்ள சந்தேகத்தையும் நீக்க உதவாது என்றும் மஅரிஃபாவே இவ்வகையில் சிறப்புடையது என்றும் கூறியபடி நஜ்முத்தீனுல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அடைந்து ஞான தீட்சை பெற்று பேரருள் பெற்றார்கள். இதிலிருந்து விளங்குவது யாதெனில், சொற்கருத்துக்களை தாமாக விளங்கி ஹக்கை விளங்க முற்படுதலில் எந்த பிரயோசனமும் இல்லை என்பதாகும். இக்கல்வி ஏட்டுச் சுரைக்காய்க்கு சமனாகும். இவ்விடயம் நமது பேரின்ப பாதையில் விரிவாக உள்ளது, கவனிக்கவும். சங்கைமிகு ஷேഖ்நாயகம் குதுபு ஜமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கத்தசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் விளக்க உரை அளித்த அத்துஹஃபத்துல் முர்சலா அனுப்பப்பட்ட பரிசு எனும் நூலிலிருந்து.